கரூரில் போலி பான்கார்டு, போலி ஆதார் கார்டு தயாரித்து கொடுத்த பெண் உட்பட ஆறு பேரை கோவை பயங்கரவாத எதிர்ப்பு படை காவல்துறை கைது செய்து கரூர் காவல் நிலையத்தில் ஒப்படைப்பு. கரூர் மாவட்டத்தில் போலியாக பான்கார்டு, ஆதார் கார்டு தயாரித்து கொடுப்பதாக கிடைத்த தகவலின் சிறப்பு ஆதாரங்களின் அடிப்படையில் கோவையில் செயல்படும் பயங்கரவாத எதிர்ப்பு படை காவல்துறை கண்காணிப்பாளர் பத்ரிநாராயணன் ஐ. பி. எஸ். ஒரு சிறப்பு குழுவை அமைத்து போலி பான் மற்றும் போலி ஆதார் உருவாக்கும் குழுவை கண்டுபிடித்தனர். கரூர் மாநகராட்சி பகுதியில் ஜெராக்ஸ் கடையில் பான்கார்டு தயாரித்து கொடுத்த ஜெயக்குமார், கார்த்திக், நவீன்சேகர், சம்பத், சீனிவாசன் மற்றும் கலைவாணி ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்து சுமார் நூற்று முப்பது பான்கார்டுகள், ஆதார் கார்டுகள், அறுபத்து ஒன்பது சேர்க்கை படிவங்கள், ஒரு மடிக்கணினி மற்றும் ஆறு மொபைல் போன்கள் மற்றும் பான்கார்டுகளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் பிற சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. குறிப்பாக நூற்று முப்பது பான்கார்டு பறிமுதல் செய்யப்பட்டதில் அதிக அளவு இஸ்லாமியர்கள் பெயர்கள் இருந்ததால் மேலும் பரபரப்பு ஏற்பட்டது. போலியாக பான்கார்டு, ஆதார் கார்டு தயாரித்து கொடுத்த குற்றவாளிகளை கரூர் நகர காவல் நிலையத்தில் பயங்கரவாத எதிர்ப்பு படை காவல் துறையினர் ஒப்படைத்து சென்றனர். தொடர்ந்து நகர காவல் துறையினர் ஆறு பேரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தெரியல என்ன அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஆ வா, எங்கே ரெண்டா இல்லை.
அங்கே பக்கத்தில் நெய் கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல, ராஜுல எல்லாரும் ஆஃபீஸ்ல இருக்காங்க.